வணக்கம் கைஸ், இது டூலிப் ட்ரக்ஸோட travelling adventures. Welcome to our channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பெல்ஜியமோட த்ரீ பியூட்டிஃபுல்லான இடங்கள், Bruges, Mons அப்புறம் Dinant. நாம் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது யூரோப்போட ரொமான்டிக் சிட்டி Bruges. இப்போ நம்ம இருக்கிற ஸ்ட்ரீட் ப்ரூக்ஸில் ஒரு must visit shopping spot Stein Straat. இது மெயின் கமர்ஷியல் ஸ்ட்ரீட்டுன்னு சொல்லலாம். நம்ம சென்னையில் பாண்டி பசார் மாதிரி, பட் ஃபுல் யூரோப்பியன் ஃபீல் கொடுக்கும். ஸ்டெயின் ஸ்ட்ராட் ஃபுல்லாக ஒரு வாக்கபிள் ஏரியா, விண்டோ shopping க்கு ஏற்ற ஒரு இடம். காஃபி இல்லைன்னா டீ எடுத்துக்கிட்டு சில் பண்ணலாம். Bruges பெல்ஜியமில் இருக்கிற ஒரு க்யூட் ஓல்டு ஸ்கூல் சிட்டின்னு சொல்லலாம். இது சாக்லேட்ஸ், கேனல்ஸ் மற்றும் ஸ்ட்ரீட் food டுக்கு ஃபேமஸான இடம். வாங்க நாம் இப்போ ஒரு கேனல் ரைட் போகலாம். ப்ரூக்ஸுக்கு வெனிஸ் ஆஃப் the நார்த்துன்னு இன்னொரு பேர் இருக்குது. எதுக்குன்னா ஃபுல்லாக கேனல்ஸ் தான் இருக்கும். அது கூட மிடிவல் டைம்ஸில் இருந்தது மாதிரி இருக்கும். ஒரு போட் ரைட் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். தேர்ட்டி மினிட்ஸ் தான், பட் அந்த தேர்ட்டி மினிட்ஸில் ப்ரூக்ஸோட ரியல் பியூட்டி ஃபுல்லாக தெரியும். சீரியஸ்லி இது ப்ரூக்ஸில் கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாத ஒரு இடம். போட் ரைடில் போயிட்டா ப்ரூக்ஸ்ன்னு ஃபீல் வந்துடும்.
நாம் இப்போ பெல்ஜியமில் ஒரு அண்டர் ரேட்டட் ஜெம் வந்திருக்கோம். இதுதான் மான்ஸ். பெருசாக யாரும் சொல்லாத ஊர் தான், பட் ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே நீங்கள் பார்க்குறது பதினைந்து நூற்றாண்டுகள் பழமையான செயின்ட் வால்ட்ரூட் கொலேஜியட் சர்ச். இந்த சர்ச்சோட சிலைங்க, ஆர்கிடெக்சர் எல்லாம் வியக்க வைக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் மான்ஸில் மிக முக்கியமான ஸ்பாட், கிராண்ட் பிளேஸ். பேசிக்கலி அது ஒரு city centre. Colourful buildings, cafes, மக்கள் எப்போவுமே சில் பண்ணிட்டு இருக்கிறத பார்க்கலாம். ஒரு சுவாரஸ்யமான யூரோப்பியன் டவுன் வைப் இருக்கும். இங்கே கண்டிப்பாக ஹாட் சாக்லேட்டும் ட்ரை பண்ணலாம். ஈவினிங் டைமில் இந்த டவுன் ஸ்கொயர் லைட்டிங் சூப்பராக இருக்கும். லைட் ப்ரீஸ், காம் மியூசிக், ஒரு சில்லான அட்மாஸ்பியர். நாம் பெல்ஜியமில் ஒரு மாசான லொக்கேஷன் வந்திருக்கோம். இதுதான் Dinant. அந்த river side view, colourful buildings மற்றும் ரொம்ப முக்கியமாக இந்த சிட்டாடல் பார்க்க வந்திருக்கோம். இந்த சிட்டாடலின் வைப் ரொம்ப அற்புதமாக இருக்குது. லிட்ரலி ஒரு பாறை மேலே இதை கட்டியிருக்காங்க. கீழேருந்து பார்க்கும்போது ரொம்பவே மலைப்பாக இருந்துச்சு. ஓகே காய்ஸ், இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறேன். பாய்.